ஜெயஸ்ரீ பொட்டிக்கில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜாயிண்ட் சாரீஸ் தான். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ சாரியை பார்ப்போம். இதுதாங்க சாரி. ஜாயிண்ட் சாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாரியில் முந்தி இருக்கும் இருக்காது, ஒரு சாரியில் ப்ளவுஸ் இருக்கும் இருக்காது. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் இந்த இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தி பாருங்கள், அவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு எலுமிச்சங்கலர் மஞ்சள் கலர் மாதிரி இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். அந்த ஸ்டிச்சிங் வந்து மடிப்புக்கு தான் போகும். இங்கேயே நாங்கள் செக் பண்ணி நல்லா செக் பண்ணி தான் அனுப்புவோம். இது ஒரு லைட் கலருக்கு நல்லா டார்க் பச்சை கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் என்ன கலரோ அதுலேயே நல்லா அழகாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு முந்தியும் இருக்குது, ப்ளவுஸும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. சேலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் டு 6 மீட்டர் கம்பல்சரி வரும். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இதோட ரேட்டு 350. இது ஒரு லைட் கலருக்கு நல்ல ஒரு மெரூன் கலர், காப்பி கலர்னு தெரியல, அந்த கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், இவ்வளோ அழகாக நீட்டாக பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரீக்கு முந்தியும் இருக்குது, ப்ளவுஸும் இருக்குது. இந்த சாரீக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸும் இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். பெயிண்டிங் டிசைனில் தான் இந்த கட்டில் பெயிண்டிங் டிசைன் தான் 2-3 சாரீ வந்திருக்கு. இது நல்லா ஒரு கத்திரிப்பு கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் இதை தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. முந்தி பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இது நல்லா ஒரு லைட் பச்சைக்கு நல்லா ஒரு பட் ரோஸ் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் எந்த கலரோ அந்த கலரில் அழகாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ளவுஸ் எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் எவ்வளோ நீட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சாரீக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரீக்கு முந்தி இல்லைங்க, ப்ளவுஸ் மட்டும் தான் இருக்குது. சேலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் டு 6 மீட்டர் கம்பல்சரி வரும். இது நல்லா ஒரு வானம் ப்ளூ கலருங்க. வானம் ப்ளூ கலருக்கு நல்ல மைக் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் வைரூசி பேட்டர்னில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த சாரீக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரீக்கு முந்தி இல்லைங்க, ஆனால் ப்ளவுஸ் இருக்குது. சேலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் டு 6 மீட்டர் வரும். புதுசாக பார்க்குறவங்க எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப்.
அச்சு எது? ம்.
நல்ல ஒரு வயலட் கலருங்க. நல்ல வயலட் கலர் பிளெயின் சாரீங்க. நல்லா என்ன சொல்கிறது, ஒரு வேல்தாரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த வேல்தாரி டிசைனுக்கு ப்ளவுஸ் அப்படி தான் இருக்குது. இதை நீங்கள் கட்டினீங்கன்னா நல்லா செட்டிநாடு காட்டன், சுங்குடி காட்டன், வேல்தாரி டிசைன் மாதிரியே இருக்கும். இதுக்கு வந்து முந்தி கிடையாது. இந்த சாரீக்கு வந்து நீங்கள் டசில்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு முந்தி கிடையாது, ப்ளவுஸ் மட்டும் இருக்குது.
இது நல்லா ஒரு தாமரைப்பூ போட்ட ஒரு சாரீங்க. நல்லா ஒரு கிரே கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் தான் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் முந்தி இல்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க இந்த சாரிக்கு. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், இதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த சாரிக்கு முந்தி கிடையாதுங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்து நல்ல ஒரு எல்லோ கலருங்க. நல்ல எல்லோ கலருக்கு நல்லா பட்ரோஸ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே பட்ரோஸ் கலர் தான் ஒரு காமனான கலர் ஆயிடுச்சுங்க இப்போ. இதுக்கு இதாங்க ப்ளவுஸு. ப்ளவுஸ் பாருங்கள், நீட்டாக ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரிக்கு முந்தி இல்லைங்க. நல்லா ஒரு பிளைனாக வைரூசி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்ல கோடுகள்லாம் போட்டு அழகாக இருக்குது. இந்த சாரீ டோலா சில்க் சாரீ. அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு லைட் கலர்லேயும் ஒரு பல்லாக்கு டிசைன், பல்லாக்கு டிசைனுங்க. நல்லா ஒரு பல்லாக்கில் போகிற மாதிரி ஒரு டிசைனுங்க. பார்டர் பாருங்க, மேலே சின்ன பார்டர் கொடுத்து கீழே அழகாக பல்லாக்கு டிசைன் போட்டு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா ஒரு செட்டிநாடு காட்டன், சுங்குடி காட்டன் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸ் பாருங்க, நல்லா ஒரு அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. நீட்டாக இருக்கும். இந்த சாரீ நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு முந்தி கிடையாது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்குறது நல்ல ஒரு ஃப்ளவர்ஸ், நல்ல ஒரு லைட் கலருக்கு நல்ல ஒரு ஏலக்காய் க்ரீனில் நல்லா ஃப்ளவர்ஸ் நிறையா போட்டு நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரிக்கு தாங்க ப்ளவுஸு. பார்டர் என்ன கலரோ அந்த கலருக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. முந்தியுமே அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நல்லா ஒரு லைட் டார்க்கு பச்சை, ராமர் பச்சை, அது நல்லா ஒரு டார்க் பச்சைங்க. டார்க் பச்சையில் பிளெயினாக நல்லா எந்த கலரும் கலக்காமல் ஒரே கலராக இருக்குங்க. இதுக்கு ப்ளவுஸ் இதுதாங்க. இதுக்கு ப்ளவுஸ் இப்படி தான் ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தி இல்லைன்னு நினைக்கிறேன். இதுக்கு முந்தி இல்லைங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இது நல்லா ஒரு மெரூன் கலர், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் மெரூன் கலர். இதில் ஹைலைட்டு இதோட பார்டர் தாங்க. பார்டர் பாருங்க எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. ப்ளவுஸுமே பாருங்க நல்லா நீட்டாக இருக்குது. இது ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த சாரிக்கு வந்து முந்தி இல்லைங்க.
இந்த சாரி எப்போ போட்டாலும் உடனே காலி ஆயிருங்க. இந்த சாரி எப்போ போட்டாலும் உடனே காலி ஆயிருதுங்க. நல்ல ஒரு கத்திரிப்பு கலரா, இது என்ன கலர்னு சொல்ல தெரியலையே. அதுக்கு நல்ல ஒரு எல்லோ கலர் கீழே பார்டர் கொடுத்து சூப்பராக இருக்குதுங்க. இது ஹைலைட்டு இதோட பார்டர் தாங்க. இவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்கள் கட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். சேரீ எந்த கலரோ அந்த கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து முந்தி இல்லைங்க, முந்தி இல்லைங்க. இந்த சாரிக்கு முந்தி இல்லை. ஆனால் இது ஒரு ட்ரெண்டிங்காக இருக்குது இந்த சாரி. உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு வெந்தய கலர், நல்ல ஒரு வெந்தய கலர் மாதிரி ஒரு சாரிங்க. அந்த வெந்தய கலருக்கு அந்த இது ரன்னிங்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு முந்தி இல்லைங்க, ப்ளவுஸ் மட்டும்தான் இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.